பெண்ணாகரம் இளைஞர்களின் புதிய அரசியல் பயணம். நம்ம பெண்ணாகரம் இளைஞர்களா சேர்ந்து தான் இந்த அமைப்பை உருவாக்கிட்டு இருந்தாங்க. பெண்ணாகரம்னா பெண்ணாகரம் மட்டுமே இல்லை, பெண்ணாகரத்துக்கு உட்பட்ட பஞ்சாயத்துகள், கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் தான் இந்த அமைப்பை உருவாக்கிட்டு இருக்குங்க. இந்த அம்-, இது வந்து ஒரு அமைப்பு மட்டும் இல்லை, இது ஒரு இயக்கம், இயக்கமாகவும் செயல்படும். பெண்ணாகர இளைஞர்களின் புதிய அரசியல் பயணம், Pennagaram youngsters new political journey. இதுதான் நம்ம அமைப்போட பேரும் நம்ம இயக்கத்தோட பேரும். இந்த இயக்கத்து மூலமா பல புதிய மாற்றங்களை வந்து நம்ம பெண்ணாகர தொகுதியில நம்ம ஏற்படுத்த போறோங்க. பெண்ணாகர தொகுதினா பெண்ணாகர தொகுதிக்கு உட்பட்ட பஞ்சாயத்து கிராமத்துல எல்லாத்தையுமே இந்த இயக்கத்தின் மூலமா பல மாற்றங்களை ஏற்படுத்த போறோங்க. அரசியல், கல்வி, அடிப்படை உரிமைகள், மக்கள் மற்றும் குடும்பங்களுக்கான பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு, மாணவர்களுக்கான கல்வி, இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு, கிராமத்துக்கான வளர்ச்சி, படிக்கும் இளைஞர்களுக்கு பயிற்சி கூடம், சட்டம் பற்றிய தெளிவு, விளையாட்டு வீரர்களுக்கான தேவைகள், அரசாங்கம் அரசியல் பத்தின தெளிவை வந்து நம்ம இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்கிறதும் நம்ம இயக்கத்தோட முக்கியமான ஒரு கொள்கை. ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு கிராமமும் வளர்ச்சியடைய பல்வேறு நலத்திட்டங்களும் பல்வேறு மாற்றங்களும் நம்ம இயக்கத்து மூலமா நம்ம தொகுதியில நம்ம பெண்ணாகரத்தை சுத்தி இருக்கிற ஊர்ல நம்ம வந்து ஏற்படுத்த போறோங்க. முக்கியமா இளைஞர்களுக்கான பாதையை நம்ம வகுக்க போறோங்க. இதுக்கு மேல வரக்கூடிய வீடியோக்கள்ல வந்து நம்ம கூட பயணிக்கக்கூடிய இளைஞர்களோட சிந்தனை, அவங்க ஊருக்கு இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, அவங்க கிராமத்தை மாத்த போற அந்த நிகழ்வெல்லாம் நம்ம வீ-, இந்த சேனல்ல பதிவிட போறோங்க. இது வந்து சேனலாவும் இருக்கலாம், பல சோசியல் மீடியா, இந்த லைன்ல பாக்குற பல சோசியல் மீடியா வந்து இந்த பேஜில் தான் யூஸ் பண்ண போறாங்க. அதாவது Pennagaram youngsters new political journey, இது அப்படியே சுருக்குனா P Y N P J அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஷார்ட் ஃபார்ம் வரும். இந்த ஷார்ட் ஃபார்ம் வச்சு தான் மற்ற சோசியல் மீடியால எல்லாத்துலயும் இதை சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு சில இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்றதும் சேர்ந்துருக்கும். நம்ம கூட இணைய போற இளைஞர்கள் யாரா இருந்தாலும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சோசியல் மீடியால பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம இயக்கத்து மூலமா பல மாற்றங்களை வந்து நம்ம பெண்ணாகரத்துல ஏற்படுத்த போறோங்க.